பாரம்பரிய வைத்தியத்தில் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து. உயர் ரத்த அழுத்தம்னா என்ன? அதிகமாக கோபம் அதிகமாக இருக்கும், எந்த நேரமும் யார் மேலேயாவது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நிம்மதியே இருக்காது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, பல யோசனைகள் இருப்பாங்க. அவங்களுக்கான மருத்துவம் இது. வேலியில் இருக்கிறதால வேலி பருத்தி, அருகம்புல், மரமஞ்சள், வெத்தலை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்தம் வர்றதுக்கு காரணம் அதிகமாக தூங்காமல் இருக்கிறது, டென்ஷன் ஆகுறது, அதிக கோவப்படுறது. உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மாமிச உணவுகள், கொழுப்பு சத்து நிறைஞ்சிருக்க அந்த மாமிச உணவுகள் அடிக்கடி சாப்பிட்றாங்க, அல்லது தினமும் இந்த பிரியாணி அந்த மாதிரி மாமிசம் இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த சின்ன வயசு பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருந்தாலும் அந்த மாமிச உணவுகள் சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ப்ரெஷர் கூடும். அப்படின்னு கூடுச்சுனாக்கா அவங்க அந்த உணவுகளில் கட்டுப்பாடாக இருக்கணும். சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கோங்க, முளைப்பு கட்டிய நிறைய கீரைகள் அந்த மாதிரி நவதானியங்களில் மாற்றி மாற்றி நம்ம உணவு எடுத்துக்கிறப்போ ரத்த ஓட்டங்க நம்ம உடம்புல ஒரே சீராக இருக்கும். அதனால நம்ம டயட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லோ சுகரில் போக விடக்கூடாது. லோ ப்ரெஷர் ஆயிடுச்சுனாலும் அவங்களுக்கு லோவில் போயிடுச்சுனாக்கா மயக்கம், வாந்தி அந்த மாதிரி போயிடும். அதனால அப்படியும் இருக்கக்கூடாது. நேரத்துக்கு சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கங்க. மாமிச உணவுகளை தவிர்த்துட்டு எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு உயர் ரத்தம் இருக்கிறவங்க நம்ம சொல்கிற மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு உணவு கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னாக்கா உயர் ரத்த அழுத்தம் சமநிலைக்கு வந்துடும். அதுக்காக நம்ம அதிக மெடிசன் எடுத்துக்கிறணும் அப்படின்றது இல்லை. எளிதில் கிடைக்கக்கூடிய மருந்தை வச்சு நாம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெற்றிலை, உத்தாமணி இலை, அருகம்புல் மூணையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருக்குறோம். இது ஒரு 20 கிராம் அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ இது கூட மரமஞ்சள் அரைச்சி எடுத்து பொடி வச்சுருக்கிறோம். ரத்தோட்டத்தை சமச்சீர் நிலைக்கு கொண்டு வர்றது ஒரு சிட்டிகை அளவு கூட சேர்த்துக்கிட்டா போதும். துவர்ப்பு, கசப்பு, லேசாக ஒரு வித கார்ப்பு மூணும் சேர்ந்துருக்கும். நம்ம பச்சை வகை மருந்தாக சாப்பிட்றதுனால அதிகம் சாப்பிடணும்னு இல்லை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி அரைச்சிங்கனாக்கா அப்படியேவும் உருண்டையாக பண்ணி அப்படியே சாப்பிட்றலாம். இல்லை ஒரு 20 மில்லி தண்ணி விட்டு அப்படியேவும் ஒரே மடக்கில் குடிச்சிடலாம். இந்த மருந்தை வாரத்துக்கு ஒரு முறை தான் குடிக்கணும். காலையில் வெறும் வயிறாக இருக்கப்ப குடிக்கணும். இதே 10 வயசு பிள்ளைங்களுக்கு இருக்குது, 15 வயசு பிள்ளைங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா இதில் பாதி கொடுத்துடலாம்.
இந்த அளவுக்கு கொடுத்தோம்னாலுமே சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு போதும். வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாக்கா உயர் ரத்த அழுத்தம் சமநிலைக்கு வந்துடும். உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும்.
உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்யணும். உயர் ரத்த அழுத்தத்துக்கு வெத்தலை, அருகம்புல், வேலிப்பருத்தி, மரமஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்காங்க. இதை மெதுவாக சுவைச்சி சாப்பிட்டா போதும். அப்படியே விரலில் எடுத்து அப்படியே எடுத்து எடுத்து அப்படி சுவைச்சு சாப்பிட்ணும். டக்குன்னு முழுங்க வேண்டாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சுவைச்சு சாப்பிடும்போதே அந்த ரத்த அழுத்தம் குறைய ஆரம்பிச்சிடும். எவ்வளவு மன இதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்தில் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அப்போது உயர் ரத்த அழுத்தத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.